மக்கள் எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலையை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகுது. தற்பொழுது நிலவரப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அறுவடை பண்ணுங்கள். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மழை வருவது வரப்போவது கிடையாது. மழைக்கான வாய்ப்பு கம்மி தான். நம்ம வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், எல்லா மாவட்டம் தமிழகம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு மழை வர வாய்ப்பு கம்மி. மழைக்கான வாய்ப்புகள் வந்து திடீரென ஏற்படுகிறது. எல்லாருமே கவனமாக கேளுங்க. அதாவது எப்போ மழை பெய்ய போகுது, அது தீவிரமான மழையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மிதமான மழை வந்து சற்று கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்போ மழை பெய்ய போகுதுன்னு பாருங்கள். தற்பொழுது உருவாக இருக்கக்கூடிய காற்று சுழற்சி அப்படிங்கிறது தெற்கு இலங்கை வழியாக அது அப்படியே பார்த்தீங்கன்னா குமரிக்கடலுக்கு வழியாக போக வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி போகும்போது சுழற்சி நம்ம நோக்கி வராவிட்டாலும் கூட, சுழற்சி வந்து நம்ம நோக்கி வராது, ரொம்ப நெருக்கமாக கூட வராது. இது வந்து ஒரு தொலை தூரத்தில் போகும். தொலை தூரத்தில் சென்றாலும் இது வந்து சற்று ஈரப்பதம் மிகுந்த கொஞ்சம் கிழக்கு காற்று புதுச்சேரிக்கு தெற்கே நுழைய போகுது. இதனால் புதுச்சேரிக்கு தெற்கே மழைக்கான வாய்ப்பு இருக்குது. புதுச்சேரிக்கு தெற்கே ஜனவரி முப்பது முப்பத்தி முப்பது அப்படி இல்லைன்னா ஜ பிப்ரவரி ஒன்று ரெண்டு மூணு இந்த தேதிகளில் பார்த்தீங்கன்னா மிதமான மழையோ அல்லது நனைக்கு மழை, லேசான மழை, சில இடங்களில் ஒரு சில இடங்களில் சற்று கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? கொஞ்சம் உஷாராக இருங்க. பிப்ரவரி முதல் வாரம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இது வந்து தொலை தூரத்தில் பார்த்தீங்கன்னா சென்றாலும் இது நம்ம பக்கத்தில் வந்து போகாது. இது வந்து கடலுக்கு கொஞ்சம் அப்பால தான் போகும். இது போகக்கூடிய நேரத்தில் வந்து கொஞ்சம் கிழக்கு திசை காற்று, அதாவது வெளி சுற்று மழை தரக்கூடிய காற்று வந்து நம்ம தமிழகத்தில் அந்த புதுச்சேரிக்கு தெற்கே நுழைய இருக்குது. இது வந்து இன்னைக்கு கிடையாது. நான் வந்து ஜனவரி முப்பது டு பிப்ரவரி முதல் வாரம் சொல்கிறேன். இதனால் கவனமாக இருங்க. சரிங்களா? ஆனால் இன்றைக்கி அறுவடை பண்ணுங்கள். இன்றைக்கி தேதி வந்து இருபத்தி ஒம்பது. நீங்கள் வந்து அச்சமின்றி அறுவடை பண்ணுங்கள். சரிங்களா? மழை இன்றைக்கெல்லாம் வரப்போகுது கிடையாது. முப்பது ஜனவரி ஜனவரி முப்பதாம் தேதி பிப்ரவரி முதல் வாரம் கொஞ்சம் உஷாராக இருங்க. சரிங்களா? அன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா மழை வந்து கொஞ்சம் சற்று தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிழக்கு திசை காற்றால் இது வந்து மழை கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. கொஞ்சம் உஷாராக இருங்க. குறிப்பாக நம்ம அறுவடை விவசாயம் வந்து கவனமாக இருங்க. நான் வந்து முன்னாடியே சொல்லியிருந்தேன், மழை வரலாம் ஒரு வாய்ப்பாக இருக்குன்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். சரிங்களா? வானிலை மாற்றங்கள் உட்பட்டது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா. ஆனால் இந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் உறுதியாக மழை வரப்போவது கிடையாது. இந்த ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் ஐம்பது மணி நேரம் வச்சுக்கோங்க. இனி வரக்கூடிய ஐம்பது மணி நேரங்களுக்கு நம்ம தமிழகத்திற்கு மழைக்கான வாய்ப்பு எதுவும் கிடையாது. சரிங்களா? அடுத்தடுத்த அறிக்கைகள் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. கண்டிப்பாக நம்ம கோடை கால மழை வந்து சிறப்பாக எதிர்பார்க்கலாம்.
மார்ச் மாதம் முதல் நம்ம சிறப்பான மழை எதிர்கொள்ள ரெடியாக இருக்கணும். மார்ச் அப்புறம் ஏப்ரல் மே மாதங்களில் வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு கோடை மழை வந்து பதிவாக போகுது. சரிங்களா? கொஞ்சம் உஷாராக இருங்க. நன்றி, வணக்கம். இந்த பிப்ரவரி முதல் வாரம் கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன்னா காற்று சுழற்சி தொலை தூரத்தில் சென்று கிழக்கு திசை காற்று ஈர்க்கப்பட்டு நமக்கு வந்து மழை தரும். அது சில இடங்கள் தான் பரவலாக கொடுக்காது. டெல்டாவில் சில இடங்கள், அதே போல் நம்ம தென் மாவட்டத்தில் சில இடங்களில் மட்டும் மழை கொடுத்துட்டு போயிடும். சரிங்களா? அதிகமாக மழை கிடைக்காது, சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.